ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த மேட் ஃபினிஷிங் செட் ஃபுல்லாக ரீஸ்டாக் ஆகிருக்குங்க. உங்களுக்கு இந்த செட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப்பில் அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, ரேட் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த இரண்டு தினங்களில் உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. இந்த ஃபுல் செட் அப்படியே ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தாங்க. நீங்கள் வீட்டில் வச்சுட்டு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் பக்கத்தில் இருக்க வீடுகளுக்கு வாடகைக்கு கொடுக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஃப்ரீயாக கொடுக்கலாம். உங்களுக்கு உடனே வேணும் அப்படின்னா இந்த செட்டில் எந்த செட் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வச்சுருவாங்க. ஸோ இது போல் நிறைய நியூ அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வியூ ஆகும். ஸோ ஃபர்தராக நிறைய லைவ் ப்ரோக்ராம் டெய்லியும் மதியம் மூணு மணிக்கு பண்ணிகிட்ருக்கேங்க. அந்த ப்ரோக்ராமை நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா அப்படின்னா மற்ற ஜுவல்ஸ் எல்லாமே ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். என்னென்ன ஜுவல் ஆஃபர் அப்படிங்கிறது தினம் தினம் ஒவ்வொரு ஆஃபர் போய்கிட்டே இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக மதியம் மூணு மணிக்கு லைவ் ப்ரோக்ராமை அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த செட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ் நம்ம கடையில் இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸை ஃப்ரீயாக இருக்க டயத்தில் பாருங்கள். நன்றி.